Hi guys, welcome back to WISDOM TECHNICAL channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, weather app நம்ம கிரியேட் பண்ண போகிறோம். அது எதில் கிரியேட் பண்ண போகிறோம்னா, நோட் பேடில் ரெண்டே நிமிஷத்தில் பண்ண போகிறோம். ஸோ எப்படி பண்ணணும்னு நான் காட்டுறேன்.
வீடியோக்குள்ளார போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஓகே, நோட் பேட் ஓப்பன் பண்ணால் என்ன டைப் பண்ணுறீங்கன்னா, at echo space off enter enter, அதுக்கப்புறம் set space slash p space city equal, அதுக்கப்புறம் quotation capital enter the city space name and colon quotation space, அதுக்கப்புறம் curl space W T T R I N slash percentage city, அப்புறம் percentage கீழே லாஸ்ட்டாக வந்து பாஸ், இது டைப் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ வந்து இதை சேவ் ஆஸில் கொடுத்துட்டு என்ன டைப் பண்ணுறேன், இதில் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். டெஸ்க்டாப்பில் வச்சுட்டு ஃபைல் நேம் கம்ப்ளீட்டாக எடுத்து இங்கே weather டாட் பிஏடி கொடுத்து என்டர் கொடுத்துருவோம். ஓகே, ஸோ ஃபைனலாக வந்து நம்ம சேவ் பண்ண ஃபைல் வந்து டெஸ்க்டாப்பில் வந்துச்சு. இப்போ இது டபுள் கிளிக் பண்ணோன்னா இது என்டர் the city name கொடுத்துருக்கு. இப்போ நான் சிட்டி நேம் எழுதுறேன், சென்னைன்னு கொடுத்துருக்கோம். ஓகே, சென்னை கொடுத்துட்டு என்டர் பண்ணிட்டோன்னா ஸோ வந்து ரிப்போர்ட்ஸ் வந்துடுச்சு, weather ரிப்போர்ட்ஸ். இதில் வந்து இன்னைக்கு உள்ளது, அதுக்கப்புறம் சாட்டர்டே, சண்டே, மண்டேயோட weather ரிப்போர்ட்ஸ். ஸோ ஈஸி, ரொம்ப சிம்பிள் தான். ஜஸ்ட் நோட் பேட் யூஸ் பண்ணால் அதே சேர்த்து நம்ம ரெண்டு நிமிஷத்தில் பண்ணியாச்சு. ஸோ ஷார்ட் வீடியோ தான் கைஸ். ஓகே, ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் guys. Okay, I hope you guys இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கைஸ் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் கைஸ். புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பார்க்கறதுக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள் கைஸ். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் கைஸ்.